Hello guys, welcome to VarabM Voice Over. நாம பார்த்துட்டு இருக்க series Nano Machine. வாங்க நம்ம வீடியோ கிளப்பலாம். லாஸ்ட் சாப்டரில் பார்த்த மாதிரி தன்னுடைய சாப்ஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் சாப்பாடு மேலே வச்சுட்டு, டேய் சாப்பிட்டுட்டு இருக்கல ஏன்டா தொலை பண்ணுறீங்க அப்படின்னு பேகி பேசுகிறான். இவன் ரொம்ப அரகண்டாக இருக்கானேன்ற மாதிரி நினச்சிட்டு அமைதியாக பேசுகிறான் அந்த இடத்துல நம்ம கயோன்னு. சரி ஸ்ட்ரெயிட்டாக பாயிண்ட்டுக்கு வரேன். உன்னோட லெவல்லாம் பார்த்தா நீ அசண்டன்ட் மாஸ்டராக தான் இருப்ப, பேசாமல் ஒரு குரூப் லீடர் ஆகணும்னு ஆசை இருக்குன்னு நினைக்கிறேன். அதை விட பெரிய பெரிய ஹைட்டுக்கெல்லாம் போகணும்னு உனக்கு ஆசை இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஆசையை தூண்டுற மாதிரி பேசுகிறான் கயோன் அந்த இடத்துல. இதெல்லாம் அவன் கண்டுக்காம அமைதியாக சாப்பிட்டுட்டு இருக்கான். டேய் பொடி பயலே அப்படின்னு கடுப்பாக வரான் அந்த இடத்துல. சரி அமைதியாரு அமைதியாரு, நம்ம ஆட்களை சேர்க்கணுன்ற மாதிரி அமைதியாக இருக்கான். இப்போ இது உனக்கு ஒரு நல்ல டீலாக இருக்கும், நான் சொல்றதை கேட்டேன்னா என் கூட வந்து சேர்ந்துருன்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு கிளம்புறான். இது இருக்க இப்போதான் நான் செகண்டாக அந்த ஆஃபர் எனக்கு கிடச்சிருக்கு. ஏற்கனவே யூச்சான் வந்து எனக்கு கேட்டு போனான், எனக்கு சேவகனா இரு அப்படின்ற மாதிரி கேட்டு போனான் போல இருக்கு. யூச்சான் ஆல்ரெடி ஆஃபர் பண்ணியிருக்கான் போல. அதை நினச்சி காண்டா இருக்கான் இவன். நான் யாருக்கிலேயும் வரமாட்டேன்டா, இந்த 6 கோர் செக்ட் கிட்ட எவன்கிட்டயுமே நான் போக மாட்டேன்ன்ற மாதிரி கடுப்பில் இருக்கான். யாருக்கிட்டையும் நான் சேவகனா இருக்க மாட்டேன்னு நினைக்கிறான். நீ சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தை வச்சுக்கலாமா அப்படின்னு யாரோ ஒருத்தர் பேசுகிறாங்க. திரும்பி எவன்டா அவன், இல்லை எனக்கு பேச விருப்பம் இல்லை கிளம்புங்க. இங்கே பாருங்க, இப்போ நீங்கள் மட்டும் நான் பேசுறதை கேட்கலன்னா ஒரு சாவு விழும் அந்த இடத்துல, டென்ஷன் ஆகிற இடத்துல. என்னது பார்த்தா நம்ம ஹீரோ தான். ஐயோ இவனா, டேய் தம்பி நீயா, நீங்களாம் அந்த 6 செக்லேருந்து வந்தவனே கிடையாது, உனக்கு என்ன அரகன்ஸ் இருந்துச்சுன்னா என்னை வந்து நீ கூப்பிட வந்திருப்ப, என்னை டிஸ்டர்ப் பண்ணியிருப்ப நீ. நம்ம ஹீரோ சொன்னான்ல இங்கே ஒரு சாவு விழுன்ட்டு, அதை இவன் தப்பாக எடுத்துக்கிறான். அதாவது நீ நான் பேசுறது நீ கேட்கலன்னா உன்னை சாவடிச்சிருவேன்ற மாதிரி இவன் நினச்சிக்கிட்டான் போல இருக்கு, தப்பாக நினச்சிக்கிட்டான் போல இருக்கு. டேய் தம்பி உனக்குலாம் எந்த செக்ட்டுமே இல்லை உன்னை காப்பாற்றுறதுக்கு, அந்த 6 கோர் செக்ல இருந்த அந்த வாரிசு கூட லெவலில் கூட நீ கிடையாது. என்ன நீ ஓவராக பேசுகிற அவங்க ரெண்டு பேரை விட, என்ன இந்த மாதிரிலாம் என்ன மிரட்டினா நான் உன் குரூப்பில் ஜாயின் பண்ணிடுவேனா? ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. இல்லை நீங்கள் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, நீ தானடா இப்போ மிரட்டின என்ன, என்னடா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு? சரி ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். உங்களை யாரோ பாய்சன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது பாய்சனா, என்ன விளையாடுறியா? ஆமாம் உங்கள் பேட்டில் அன்றைக்கி நான் பார்த்தேன், உங்கள் கழுத்துலலாம் ரெட் கலரில் ஸ்பாட் இருந்துச்சு, கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு பாய்சன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவன் நினைக்கிறான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு தடவை நம்ம பேக்கி வந்து ஸ்டார்டிங்கில் போட்டு துவைச்சிருப்பான் நம்ம பாய்சன் செக்ட் சேர்ந்த வாரிசை. அப்போவே சொல்லியிருப்பான் அவன் உனக்கு ஆப்பு வைக்கிறேன்டான்ட்டு. அந்த ஆப்பு தான் இது, கவனிங்க எல்லாரும். ஓ பாய்சனா, வாய்ப்பே இல்லையே, நான் அந்த பாய்சன் செக்டை சேர்ந்த ஜாங் கிட்ட கேர்ஃபுல்லாக தானே இருக்கேன், எப்போ என் மேலே பாய்சனை சொல்லுறதுலாம் தெரியலையே அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்படுறான். அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு இதனால என்ன லாபம், என்கிட்ட இதை வந்து சொல்கிறானேன்ற மாதிரி நினைக்கிறான். சரி சரி நான் மன்னிச்சிருங்க, எனக்கு டவுட்டு, நீங்கள் நான் உண்மையிலே பாய்சன் பண்ணியிருந்தேன்னா என் கியூ அட்ஜஸ்ட்மெண்ட் டெக்னிக்கை, அதாவது கியூ உடம்புல செலுத்துவாங்க பார்த்தீங்களா, இல்லை கியூ இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லலாம், இல்லை கியூ உடம்புக்குள்ளே ஃப்ளோ பண்ண வைக்கிறதுன்னு சொல்லலாம். ஒருத்தர் பாய்சன் ஆயிருந்தாருன்னா அந்த கியூ அட்ஜஸ்ட்மெண்ட் டெக்னிக் பண்ணும்போது கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஒரு சில பாய்சன்ஸ் இருக்கு கண்டுபிடிக்க முடியாத பாய்சன்ஸ், அதுதான் நம்ம என்ன பார்க்க போகிறோம். நான் கியூ அட்ஜஸ்ட்மெண்ட் டெக்னிக் பண்ணும்போது கண்டுபிடிச்சிருப்பேனே. ஓ அந்த டெக்னிக் இருக்கும்போது கூட நீங்கள் சரியாக தான் இருந்தீங்களா? எனக்கு இதெல்லாம் பற்றி ஏன்னா ஹீரோ வந்து இப்போ தானேங்க மாஸ்டர் ஆர்ட்டே கற்றுக்குறாங்க, இந்த அகாடமி வந்து தான். ஸோ அவனுக்கு இந்த கியூ அட்ஜஸ்ட்மெண்ட் டெக்னிக்கில் பாய்சன் கண்டுபிடிக்க முடியுமா முடியாதுன்றதெல்லாம் தெரியாது. அந்த இடத்துல தான் நம்ம தலைவன் வரான். யாருங்க? நம்ம டாக்டர் பேக்கு தான். லல்ல லல்ல லா லல்லலா அட நம்ம டாக்டரு சோறு எடுத்து போட்டு வாயில் எச்சி ஊறுதான் இருக்கு. ஆஹா நல்ல பசி. Doctor back doctor. டேய் யூனு, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, என்ன சாப்பிட்டாச்சா? நான் இன்னும் சாப்பிடல சார். ஏ சூப்பர்டா, நான் கூட தனியாக சாப்பிடணுமே நினச்சிட்டு இருந்தேன். சார் உங்கள் சாப்பாட்டு நேரத்தை கெடுக்கிறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. பேசாமல் இந்த ஸ்டூடெண்ட் மட்டும் உங்களால் செக் பண்ண முடியுமா? எனக்கு தெரிஞ்சு யாராவது பாய்சன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொன்ன? பாய்சனா? மெடிக்கல் வார்டு நம்மளுடைய மெயின் ஹாலோட செகண்ட் ஃப்ளோரில் காமிக்கிறாங்க. தம்பி இதுலேருந்து வரும் ஒரு புகை மாதிரி வரும் பார்த்தியா, அந்த மொத்த புகையுமே உன் வாயால் இழுத்துக்கோ பார்த்துக்கலாம். என் வாய் வழியாவா? ஆமாம், நல்லா இழுத்து மூச்சுடு. Okay sir. அவனு மொத்த காற்றையும் வாய் வழியாக இழுத்து மூக்கு வழியாக விடுறான். அந்த இடத்துல ரொம்ப வேகமாக இரும்புறான். இது கண்டிப்பாக மைக்ரோ டாக்ஸின்ஸ் தான். ஸோ அவன் சொன்ன மாதிரி ஆமாம், உண்மையில உன்னை யாரோ பாய்சன் பண்ணியிருக்காங்க. ஆனால் என் கியூ அட்ஜஸ்ட்மெண்ட் டெக்னிக் அப்போ நான் நல்லா தானே இருந்தேன், பாய்சன் தான் தெரிஞ்சிருக்குமே. தம்பி மைக்ரோ டாக்ஸின்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டுப்பா. மைக்ரோ டாக்ஸின் உன் பிளட்டோட வெசலில் போகாது. அந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே உன் ஸ்டொமக்கு அல்லது உன்னோட நுரையீரல் அந்த மாதிரி இடத்துல ஸ்டோர் ஆகும். என்னது நுரையீரலா? ஆமாம், அந்த பாய்சனை மற்றவங்க சாப்பாட்டில் போட முடியும். நல்லா அரைச்சி ஒரு நல்ல பவுடர் ஆக்கி அந்த பாய்சனை வேற ஒருத்தர் தூங்குற டைமில் அவங்க மூக்கு கிட்ட வச்சோன்னா அவங்க இழுத்துருவாங்க காத்தோட காத்தா. ஒரு சிறிய அளவு டோஸ் இருந்தால் கூட இந்த மைக்ரோடாக்சின் போதும். ஆமாம், உன்னுடைய ஹாஸ்டல் ரூமில் யாராவது பாய்சன் யூஸ் பண்ணுற ஆள் இருக்காங்களா என்ன? முதல் நாள் அகாடமி என்ட்ரு ஆகும்போது குரூப் 12 காமிக்கிறாங்க. எங்களாடு எழுந்துறீங்க அப்படியே இந்த சீன் பார்த்த மாதிரி இருக்கா? நம்ம ஜாங் அடிச்சு போட்டது தான். டேய் நீ பியூர் கிட்ட சேர்ந்தவன் நம்மளால இப்போ சீன் போட்டிருப்பான். தம்பி இந்த அகாடமியோட ஸ்ட்ரென்த்து தான்ப்பா எல்லாமே அப்படின்னு சீன் போட்டிருப்பான். நான் தான் இனிமேல் குரூப் 12ஓட லீடர். அப்போ ஒரு இந்த சீனை காமிச்சிருக்க மாட்டாங்க. <laughs> தம்பி இப்போ உன்னோட இந்த சந்தோஷம்னு நினச்சிக்கோ, உன்னோட இந்த வெற்றியை பார்த்து எப்படி சரக்கு அடிக்க அடிக்க தான் போதை ஏறுமோ பாய்சனும் அதே மாதிரி தான் டைம் ஆக ஆக தான் வீரியத்தை காமிக்குன்ற மாதிரி சொல்லி சிரிச்சிருப்பான் அந்த இடத்துல. அவனுக்கு இப்போதான் அது புரிய வருது, ஓ இதை தான் அவன் மீன் பண்ணானா, டே ஜாங்கு உனக்கு கொல்லாம விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி செம டென்ஷன் ஆகிற அந்த இடத்துல. நல்ல வேலை தம்பி நீ முன்னாடியே கண்டுபிடிச்ச, இதுக்கு மட்டும் ஆன்டிடோட் எடுத்துனா ஒரு 7 நாளைக்கு சரியா போயிடுப்பா இது. அவன் கழுத்துல ரெட் ஸ்பாட் பார்த்தேன், ரெட் கலர்ல ஸ்பாட் இருந்தால் சிவியராக தானே இருக்கு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். நீ சொன்னது என்னமோ கரெக்டு தான், பட் எனக்கு தெரிஞ்சு இவன் ரீசெண்டாக போட்ட சண்டையில இவன் நெஞ்சில் அடி வாங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ப்ரொஃபஸர் கரெக்டாக நெஞ்சில் அடிச்சிருப்பாரு, பறந்து போய் விழுந்திருப்பான் அவன் ஸ்டோன் 18. அவனுடைய நுரையீரலில் தங்கியிருந்த மைக்ரோடாக்சின்ஸ் இப்போ எழுந்துருச்சு அடிப்பட்டதுனால. அதனால தான் அவன் கழுத்துல அந்த ரெட் கலர் ஸ்பாட் தெரிஞ்சிருக்கு. இது மட்டும் பொறுமையாக தெரிஞ்சிருந்துச்சு, ஒரு வருஷம் 2 வருஷம் அது மாதிரி பொறுமையாக இவனுக்குள்ளே இருக்கிற மைக்ரோடாக்சின் வெளியே வந்துச்சுன்னா அவனை காப்பாற்றவே முடியாது, கண்டிப்பாக இறந்துருப்பான். ஆமாண்டா ஹீரோ, உனக்கு இதை பற்றிலாம் எப்படி தெரியும்? ஓ அதுவா, என் அம்மா இந்த மாதிரி மைக்ரோடாக்சினால தான் இறந்தாங்க, அதனால் அது மட்டும் இல்லாமல் நானும் கொஞ்ச நாள் இதெல்லாம் பாய்சன் அனுபவிச்சிருக்கேன். சார் சாரி சார், என்னை மன்னிச்சிருங்க, என் லைஃப்பை காப்பாற்றுறதுக்காக நீங்கள் இவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இல்லைப்பா இல்லைப்பா அதெல்லாம் தேவையில்ல அப்படின்னு ஹீரோ நினைக்கிறான். டாக்டர் நினைக்கிறார், ஆமா நான் டீச்சர் கிட்ட இருந்து இதை பற்றி கேட்டிருக்கேன், இந்த மாதிரி ஒரு மைக்ரோடாக்சினால யாருமே உயிரிழக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் ஹெல்ப் பண்ண வந்தேன் நம்ம ஹீரோ நினைக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இவன் என்ன யோசிக்கிறான், ஏன்னா ஹீரோ பார்க்கறதுக்கு இவ்வளோ முறைச்சிட்டு இருக்கான், இந்த மைக்ரோ டாக்ஸினை செலுத்துனவன் மட்டும் என் கையில கிடச்சான்ற மாதிரி ஹீரோ செம டென்ஷன் ஆகிறான். அந்த இடத்துல ஒரு ரேஜ் வருது ஹீரோ கிட்ட. தம்பி நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பா. என்ன இப்போ நீ போய் ஹாஸ்டல் போயிட்டு தம்பி, இப்படி ஹாஸ்டல் போனோன்னா அங்கே உன்னை பாய்சன் பண்ணணும்னு இருக்க தான்ப்பா செய்வான். ஏய் என்ன அவன் போய் ரிவெஞ்ச் எடுக்க போறியா? அவன்கிட்ட ரிவெஞ்ச் எடுக்க போகிறது இல்லை தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. வந்து ரெஸ்ட் எடுப்பா ஒரு டோனில் கேட்குறாரு, சைக்கோ டோனில். இல்லை சார், இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை சார், ஆனால் உண்மையிலே ஒரு ரிவெஞ்ச் எடுக்க தான் போகிறதா இருந்தா பிளானு. சரி தம்பி நீ போய் நல்லா ரெஸ்ட் எடு, மெடிசன் எடுத்துக்கோ, இந்த சம்பவத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ நினைக்கிறான். நீ என்ன பண்ணலான்னு இருக்க? ஒரு சின்ன பேச்சுவார்த்தை தான். டாக்டர் நினைக்கிறாரு கண்டிப்பாக அது நார்மலான பேச்சுவார்த்தையாக இருக்காதுன்னு. டே புழு பூச்சி, யாரா அது என்ன டெலிபத்தில பேசுறது? இவன் தான் அடிச்சு உட்கார வச்சிருக்கானே மெடிக்கல் வார்டில். எனக்கு தெரிஞ்சு நீ ஜாங்க தான் தேடி போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஹாஸ்டல் 5 பக்கத்தில் ஒரு காடு இருக்குது பார்த்தியா, அந்த இடத்துல தான் அவன் இருக்கான்.
நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்து வச்சுக்கோ, உன் பக்கத்துல இன்னொரு பெட்டை ரெடியா வச்சுக்கோடா முட்டாப்பாயிலே அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு கிளம்புறான். நம்ம ஸ்டூடெண்ட் நம்பர் 18 டாக்டர் சரி வியர்டா பாக்குறாங்க. என்ன சொன்ன? இது முட்டா பயலேவா ஹிஹின்னு சிரிக்கிறான். யார் முக்கியமே இந்த முட்டா பையன் என்ன சொன்னா, டாக்டர் டாக்டர் நம்ம ஈவன் அப்பெல்லாம் உங்களை சொல்ல மாட்டேன் டாக்டர், எப்படியோ ரெண்டு பேர்ல எவன் ஜெயிச்சாலும் தெரியல எவன் செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு லாபம் தான் அப்படின்ற மாதிரி முக்கியம் நினைக்கிறான். அந்த இடத்துல அந்த மலைப்பகுதியை காமிக்கிறாங்க, அந்த அழகான காடு பகுதியை காமிக்கிறாங்க. ஹீரோ அந்த இடத்துல ஹீரோ இல்லைங்க, வேற யாரும் விளக்கு பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கானுங்க. ஆட நம்ம ஜாங்குங்க, எந்த விதமான ப்ரொஃபஸருமே இந்த டாம் அஞ்சு கிட்ட இல்லை போல இருக்கே. இந்த இடம் தான் கரெக்டான இடம் பாய்சனஸ் ஹப்ல கலெக்ட் பண்றதுக்கு. நான் என்னுடைய பேசிக்கான பாய்சன் ஆர்ட்ல இருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக போறேன். இந்த டிஸ்ட்ரக்டிவ் டிமானிக் ஸ்டேட்ல வந்து 5வது ஸ்டேட்டுக்கு போக போறேன்ற மாதிரி நினைக்கிறேன். இந்த ஸ்டேட்டுக்கு மட்டும் போயிட்டேன் நான் மைக்ரோடாக்ஸ்னே நம்பி இருக்க தேவையில்ல, ரொம்ப ரொம்ப டெட்லியான பாய்சன்ஸ்ல யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மைக்ரோடாக்சன்ஸ் இல்லாமே நான் உன்னை தோக்கடிக்கிறேன்டா பேகி அப்படின்னு பேசுறான். என்ன தம்பி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? பின்னாடி ஒரு வாய்ஸ் யாருன்னு கேட்டா, இந்த வாய்ஸ் கேட்டால் கண்டிப்பாக ப்ரொஃபஸராக இருக்குமோ? ஆஹா டிம் லைட்ல எனக்கு தெரியலையே, நடந்து வர்றது யாரு தான்? ஓஹோ அந்த மைக்ரோடாக்சின் பேங்க் பண்ணது நீ தானா அப்படின்னு ஹீரோ வந்து நிற்கிறான். டேய் நீ என்னடா பண்ணிருக்க? மைக்ரோடாக்சின் நான் சொன்னா இவனுக்கு எப்படி தெரியும்? நான் பேகி கழுத்துல இருக்கிற அந்த ரெட் கலர் ஸ்பாட்லாம் வச்சு கண்டுபிடிச்சிட்டேன், இதை வச்சு கூட கண்டுபிடிக்க முடியாது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்குறான். ஓஹோஹோ அடா ஆமால, உனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியுமே, உன்னுடைய அந்த கேவலமான அம்மா இதுல இருந்தாலும் செத்தாங்க அப்படின்னு சொன்னோடனே கண்ணத்துலேயே பஞ்ச் பண்றாங்க நம்ம ஹீரோ. ஒரு ஃபுல் ஃபோர்ஸ்ல அடிச்சு தூக்குனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு பறக்கிறான் அவன் லைட்டெல்லாம் வச்சுக்கிட்டு அடிச்ச ஃபோர்ஸ்க்கு அவன் போய் வேகமா முட்டிருப்பான்றது மட்டும் தெரியும். பட் எப்படி எஃபெக்ட்ஸ் இருக்குன்றது எல்லாத்தையுமே நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். தெலுங்கு படம் பாலையா படமே தோத்து போயிடும். அந்த அளவுக்கு அவன் ஃபாஸ்டா பறந்துட்டு இருக்கான். பறக்கிறான் பறக்கிறான், என்னடா தமிழ்நாடை தாண்டி போயிட்டு இருக்க? இருட்டு நேரத்துல போய் வேகமா என்னடா உருண்டுலாம் போற, உருண்டுலாம் போய் முட்டுறாங்க. அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அவன் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணியிருந்தானா அவன் மலையோட டாப்ல இருந்து கீழே உருண்டு போய் இன்னொரு மலையோட எஜ்ஜில் போய் முட்டுறான். தெரிக்குது கல்லெல்லாம். அந்த அளவுக்கு அவன் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கான் அவங்க அம்மாவை பத்தி பேசுனதுனால. அப்படின்னு ஒரு கத்துற சத்தம் அந்த இடத்துல. ரத்தம் கொட்டுதுங்க. என்னங்க ஆறு அருவி மாதிரி கொட்டிட்டு இருக்கு. துடிச்சிட்டு இருக்கான். அம்மா என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சு தம்பி? அதுக்குள்ள கம்ஃபர்டபுளா தம்பி, இனிமேதான் தம்பி ஆரம்பிக்குது சம்பவமே. இன்னும் உண்மையிலே கொல்றோனோ? ஆனா அகாடமியில தான் கொல்றதுக்கான கொல்லக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கே. இல்லை இவன் சும்மா நடிக்கிறான்னு நினைக்கிறேன். என் பாடியை மூவ் பண்ண முடிஞ்சா போதும். மூவ் பண்ணு மூவ் பண்ணு தம்பி, நீ செய்யக்கூடாத தப்பு செஞ்சிருக்க.
என்ன செஞ்ச தெரியுமா? மூவ் பண்ணு மூவ் பண்ணு மூவ் பண்ணு அப்படின்னு துடிச்சிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஃபர்ஸ்ட் உன்னோட கேவலமான வாயை வச்சு எங்க அம்மா தப்பா பேசினேன், மூவ் பண்ணு. அப்பாடா மூவ் ஆயிடுச்சு. டேய் பைத்தியக்காரா உனக்கு கொல்றேன்டா அப்படின்ற மாதிரி அட்டாக் பண்றான். <laughs> சிரிக்கிறாங்க சைக்கோ மாதிரி. அவன் ஃபேஸ் நான் ஜூம்ல கட்டுறேன் எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்ட்டு. என்ன தம்பி உன்னை ஈஸியாக அட்டாக் பண்ண பத்தியா, வேஸ்டா நீலாம். ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம ஜாங்கு பாய்சனில் எக்ஸ்பர்ட்டு பெஸ்ட்டு, ஆனால் ஃபிசிக்கலி செம்ம வீக்கு. அதனால் நம்ம ஹீரோ அசால்ட்டாக பிடிச்சிட்டான் அதை. அவன் இப்போ நம்ம பட்டர்ஃப்ளை மாஸ்டர் எந்த லெவலில் இருப்பாங்களோ அந்த லெவலில் இருக்க அவன் பாடி. என்னடா என்னோட 10 ஸ்டார் அட்டாக் பவர்ஃபுல்லானது, என்னடா இவ்வளோ ஈஸியாக தடுத்துட்டான். அவன் அவனோட கையை பிடிச்சி நெருக்குறாங்க, திருப்புறான், உடைக்கிறான், எலும்பு உடைக்கிறான். அவனோட ஜூம் பண்ணி பாருங்க, அவன் கையை பிடிச்சி அவன் நகத்தை இறக்குறாங்க. நான் சதையில ரத்தம் தெரிக்குது அந்த இடத்துல. டேய் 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 உண்மையிலே கொண்டுருவானோ உண்மையிலே கொண்டுருவானோ பயப்படுறான் அந்த இடத்துல. அவனோட இன்னொரு கையை வச்சு பாய்சனை செலுத்துறான் நம்ம ஹீரோ கிட்ட. மொத்த இடமும் ஸ்ப்ரே ஆகுது பாய்சனால. ஹீரோ பின்னாடி போறான். அவன் கையில இருந்து மொத்த பாய்சனையும் செலுத்துறான் நம்ம ஹீரோ மேல. ஒரு எல்லோ கலர்ல பாய்சன் ஹீரோ சுத்தியும் போகுது. ஹீரோட எலும்புலாம் மெல்ட் ஆகுதுங்க. அவன் வாய் எலும்பு கண்ண சதையெல்லாம் மெல்ட் ஆகுது. ஹே ஹே ஹே, இதுதான் என்னுடைய 4th stage destructive பாய்சனோட இது. இந்த மாதிரி 7 டிஃப்ரெண்ட் பாய்சன் இருக்கு என்னோட நெஞ்சில். இது பேர் தான் ஆசிட் பாய்சன். இருக்கிறதுல ரொம்ப மோசமான பாய்சன். இது இன்னொருத்தர் கல்ட்டில் இருக்கிற இன்னொருத்தர் மேலே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் இது என் உயிர் போகிற தருணம். இந்த டைம்ல நான் எவன்டா ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவா? ஹீரோவோட மூஞ்சில நம்ம நானா பேசுகிறான். மாஸ்டர் உங்கள் மூஞ்சில ஆசிடை டிடெக்ட் பண்ணியிருக்கேன் மாஸ்டர். உங்கள் ஃபேஸையும் கையை நான் சரி பண்ணுறேன் மாஸ்டர். எமர்ஜென்சி டிஃபென்ஸ் மோட் பாய்சனை சரி பண்ணிட்டேன் மாஸ்டர். Regenerate regenerate. கையிலையும் உடம்புலையும் டேமேஜ் ஆன ஸ்கின்லாம் ரீஜெனரேட் ஆகுது. இவன் ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கிறான். ரீஜெனரேஷன் சீக்கிரம் முடிஞ்சிடும் மாஸ்டர். டேய் எப்படா அதை பண்ண? அம்மா இங்கே என்ன நடந்துச்சு? என் பாய்சனே நியூட்ரலைஸ் பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னு ஆட்டோமேட்டிக்காக உருவாச்சு. எப்படி உருவாச்சு? ஒரு டிரான்ஸ்லண்ட் மாஸ்டரால கூட பண்ண முடியாதே. பயந்து நடுக்கிற அந்த இடத்துல. டேய் உன்னால எப்படிடா முடியும்? ஹீரோ பார்க்க இங்கே ஒரு டெவில் மாதிரி இருக்கா அந்த இடத்துல. டேய் என்ன மான்ஸ்டர்டா நீ? ஹீரோ பேசுறான். உன்ன மாதிரி பாய்சன் யூஸ் பண்ற எவனுமே உயிரோட இருக்கக்கூடாது, எல்லாரும் செத்து ஒழியணும்டான்ற மாதிரி ஹீரோ நினைக்கிறான். இல்ல வேணாம் வேணாம் அப்படி துடிக்கிறாங்க. துடிச்சு ஓடுறான் அந்த இடத்துல. ஹீரோ கன்னத்திலே ஒரு அடி அடிக்கிறான், எட்டி உதைக்கிறான், தரையில தவழ்த்து போறான் அந்த இடத்துல. வாயில இருந்து ரத்தமா ஊத்துது, பல்லெல்லாம் விழுந்துருச்சுக்க அடிச்சு அடியில. டேய் உன்னை சும்மா விட மாட்டேன். அப்புறமா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாக்குறான் அவன் நிலைமைய. ஐயோ நம்ம இருக்கிற நிலைமையில எங்க அவனை அடிக்கிறது? ஐயோ ஐயா நான் மன்னிச்சு விட்டுருங்க, நான் மன்னிச்சு விட்டுருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன மன்னிச்சு விட்டுரு, நான் ஒரே ஒரு தடவை மன்னிச்சு விட்டுரு, ஒரே ஒரு தடவை மன்னிச்சு விட்டுரு. அவன் ஷோல்டரை பிடிச்சி எது உன்னை உயிரோட விடணுமா? எங்க அம்மா துடிக்க துடிக்க எப்படி செத்தாங்க தெரியுமா? அப்புறம் எப்படி அவனை உயிரோட விட முடியும்? என்னங்க விட்டா இவன் கொன்றுவானோ? எல்லாத்தையும் நம்ம நெக்ஸ்ட் சாப்டர் தான் பார்க்கணும். வாங்க நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
என்னை சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகிட்டே வருது. 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு வீடியோ வந்துடும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைமே ஒரு 3 to 4 hours தான் ஒரு நாளைக்கு. அதுலேயே நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு போட முயற்சி பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you all.